Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic second stand இரண்டாம் வகுப்பு பருவம் ஒன்று பாடம் எட்டு இறகு. பாருங்க, இந்த பாப்பா என்ன வச்சிருக்கு கையில்? இறகு வச்சிருக்கு. பறவையோடைய இறகு. மேபி அது மயில் இறகா கூட இருக்கலாம். பார்க்கலாமா? வாங்க. பார்க்க பார்க்க அழகுதான், பளபளக்கும் இறகுதான். பார்க்க எப்படி இருக்கு? பார்க்க பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு அந்த இறகு. பளபளக்கும் இறகுதான். நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது. எப்போ பார்த்தா அந்த இறகை? நேற்று வந்து கிடைந்தது அந்த இறகு. ஏழு வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை. எத்தனை கலர்ஸ் காமிக்குது அந்த இறகுல? ஏழு கலர், செவன் கலர்ஸ். இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையை கேட்டானுடனே தருகிறேன். யார் கேட்டால் அந்த இறகு இந்த பாப்பா கொடுக்குமா? யார் எந்த பறவை அந்த இறகை போட்டுச்சோ அந்த பறவை கேட்டால் மட்டும் கொடுக்குமா? எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ. எங்கே இந்த பறவை எந்த பறவை இந்த இறகை இங்கே போட்டுச்சோ எங்கெங்கே தேடி அலைஞ்சிட்டு இருக்கோ அப்படின்னு இந்த பாப்பா சொல்லுது. சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன். இந்த இறகோடைய சொந்தக்கார பறவை ஏதோ அந்த பறவை வந்ததும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுது. யார் எழுதியிருக்காங்க இது? அழா வள்ளியப்பா. படிக்கலாமா? பார்க்க பார்க்க அழகுதான், பளபளக்கும் இறகுதான். நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது. ஏழு வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே கேட்டால் உடனே தருகிறேன். எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் பாருங்க. பயிற்சி படித்து பழகுவோம். அழகுதான், இறகுதான், எடுத்தது, இறகிது, பறவையே, தருகிறேன், போட்டதோ, அலையுதே. படிப்போம், சொல்ல கேட்டு எழுதுவோம். பார்க்க பார்க்க பளபளக்கும் நேர்த்தியான கண்டு எடுத்தது ஏழு வண்ணம் உடனே தருகிறேன் வந்து கேட்டால் சொந்தக்கார பறவை. ஒத்தை ஓசை சொற்களை பொருத்துவேன். இந்த இறகி, இந்த எந்த, அழகுதான், இறகுதான், போட்டதோ, அலையுதோ, எடுத்தது, இறகிது.
பொருத்திட்டீங்களா? நெக்ஸ்ட் பேசுவோம் வாங்க. இறகை கண்டெடுத்த குழந்தை என்ன செய்ய நினைத்தது? ஏன்? என்ன செய்ய நினைச்சது? யார் அந்த இறகை கீழே போட்டுச்சோ அந்த பறவை, அந்த பறவை வந்து கேட்டால் மட்டும்தான் அந்த பாப்பா என்ன பண்ணுமா? அந்த இறகை கொடுக்குமா. ஹலோ குட்டீஸ், இப்போ பாருங்க, தந்தது யார்? இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மூன்று இரண்டு குஞ்சுகளும் அதோடைய அம்மா இருக்கு. அம்மா என்ன சொல்லுது? நான் போய் இரையை எடுத்துட்டு வரேன், உங்களுக்கு சாப்பிட்ற உணவு எடுத்துட்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க. அதுக்கப்புறமா இந்த உணவை வந்து என்ன பண்றாங்க பாருங்க. பசிக்கிறதா தாமதமாகி விட்டதா? அம்மா வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. அந்த குஞ்சுகளை கேட்குது, பசிக்குதம்மா, நான் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. இல்லை அம்மா, ஏற்கனவே உணவு கொடுத்து விட்டார்கள். இல்லை அம்மா, நாங்கள் சாப்பிட்டோம், உணவு கொடுத்துட்டாங்க. அப்படியா? யார் உணவு கொடுத்தா கொடுத்தது? தெரியவில்லை அம்மா. குஞ்சுகளாச்சே, அதுக்கு ஒன்றும் சொல்ல தெரியல யார் கொடுத்தாங்கன்னு. பறவை குஞ்சுகளுக்கும் உணவு கொடுத்தது யாராக இருக்கும்? கண்டுபிடித்து வட்டமிடுங்கள். இங்க என்ன கொடுத்துருக்காங்க? நான்கு பறவைகள் கொடுத்துருக்காங்க. ஒரு குருவி, கிளி, காகம், புறா. இந்த நாலு பேர்ல யார் உதவி இருப்பாங்க? எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்களா? இந்த குஞ்சுகள்ல என்ன இருக்கு? இறகை விட்டுட்டு போயிருக்கு. யாருடைய இறகு அது? காக்காவுடைய இறகு. அப்போ யார் நமக்கு இந்த குஞ்சுகளுக்கு கா உணவு கொடுத்தது? காகம். அப்போ அதை ரவுண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட், எது யாருடைய கண்? கண்டுபிடித்து எழுதுவேன். இங்க நான்கு விலங்குகளோட கண்கள் இருக்கு பாருங்க. இது யாருடைய கண்கள்னு நல்லா கண்டுபிடிக்கலாம். முதலாவது ஆந்தை. இரண்டாவது எப்படி இருக்கு இந்த விலங்கு? அணில். இங்க பேர் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆனால் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, நீங்கள் தான் வந்து சரி பார்த்து எழுதணும். மூன்றாவது யானை. யானை இந்த மாதிரி தானே இருக்கும் அதோடைய கண்ணு. அடுத்தது குதிரை. ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் பாருங்க, யார் என்ன செய்கிறார்கள்? இங்க பெயரையும் செயல், என்ன செய்கிற செயல், தூங்குகிறாங்களா, பறக்கிறதா, நீந்துகிறதா, அந்த மாதிரி செயல் வந்து நம்ம இப்போ எழுத போகிறோம். முதலாவது பாருங்க, பெயர். யார் இது? சிறுமி. சிறுமி என்ன பண்றா? தூங்குகிறாள். என்ன செயல் செய்கிறா இவ? தூங்குகிறாள். பெயர், இதோடைய பேர் என்ன? பட்டம். பட்டம் என்ன ஆகுது? பறக்கிறது. பட்டம் பறக்கிறது. இங்க இது என்னது? இது பெயர், இதோடைய பேர் என்ன? மீன். செயல், என்ன செயல்? மீன் என்ன பண்ணும்? நீந்துகிறது. மீன் நீந்துகிறது. இது யாரு? சிறுமி. சிறுமி என்ன பண்றா? பாடுகிறாள். பெயர் சிறுமி, செயல் பாடுகிறாள்.
பெயர் பாருங்க, இது யாரு? சிறுவன். செயல் என்ன செயல் இது? எழுதுகிறான். பெயர், செயல் எழுதுகிறான். பெயர். இவங்களாம் யாரு? குழந்தைகள். ஒரு குழந்தை இருந்தால் குழந்தை எழுதலாம். இவங்கெல்லாம் இத்தனை குழந்தைகள் இருக்காங்க. அப்போ பெயர் என்ன? குழந்தைகள். செயல் என்ன செயல் செய்கிறாங்க? இவங்க எல்லாம் விளையாடுறாங்க. அப்போ விளையாடுகிறார்கள். என்ன எழுதணும்? விளையாடுகிறார்கள். Okay children, next video, next lesson, next வீடியோவில் போகிற லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.